அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஏக இறையருள் போற்றி. அன்பே சிவம், அறிவே சிவம், அறிவே ஆயுதம், அறிவாயுதம். அறியாமையாகிய இருள் நீங்கினால்தான் அறிவாகிய சிவத்தை அடையலாம். அறியாமையே அனைத்து துன்பங்களுக்கும் ஆதாரம், அடிப்படை. அவ்வறிவின்மையாகிய பெருந்துன்பத்தினால்தான் வீணிலே இவ்வுலக வாழ்வில் இன்பமும் துன்பமும் உற்று உழல்கிறோம் நாம். அறிவே கடவுள், அறிவே கடவுளாகும். அறிவெனும் ஞானமே அனைத்துமாகி விளங்குவதை உணரவும், நம் அறிவுக்கு அப்பாற்பட்டு விளங்கும் பொருளை அறியாமை எனும் மாயாமலங்கள் நம்மை சூழ்ந்து நம்முடன் போரிட்டு நம்மை வெல்வதையும் கூட நம்மால் அறிய முடியவில்லை. அறிவே நம்மை அனைத்து துன்பங்களிலிருந்தும் காக்க வல்லது. அறிவென்பது உண்மையை அறிவது. எந்த ஒரு அறிவும் நமக்கில்லை. எதனால், எவ்வாறு, ஏன் பிறந்தோம், வாழ்வின் அர்த்தம் எதுவும் அறிய வல்லோம் இல்லை நாம். என்றும் சுற்றும் காலச்சுழலுள் சிக்கிக் கொண்ட சிறு வண்டு நாம். சுழலை விட்டு வெளியேற முடியாதபடி பல சுகக்கட்டுகள் நம்மை இப்புவிமேல் கட்டுறச் செய்திருக்கின்றன. அத்தனைக்கும் காரணங்கள் இருக்கின்றன. உயிர்கள்தான் தோன்றி தோன்றி மறைகின்றன. இங்கே தோன்றுவது என்றால் ஒரு உடலம் ஏந்தி இப்பிறவியில் தொடரில் உயிர்கள் உடலங்களுடன் உலவுகின்றன அல்லவா? உடல்கள்தான் பிறந்து வளர்ந்து மூப்பெய்தி மடிகின்றன. உயிர்கள் என்னவாகின்றன? எங்கிருந்து வருகின்றன? எங்கே சென்று மறைகின்றன? இந்த விளையாட்டின் அர்த்தம் என்ன? காரணம் என்ன? விடிவுதான் எப்போது? இந்த முடிவிலா பயணத்தின் முடிவுதான் என்ன? இப்படி எதுவுமே அறியப்படாத இந்த அறியாமை நிலையை கடந்து அறிவு பெருங்கருணை நம்மை ஆட்கொள்ள அரும்பெரும் ஜோதியின் அன்பே துணையாக இருக்கின்றது. அதனால்தான் வள்ளல் பெருமானவர்கள் அறிவு கோயிலாகிய ஒரு திருக்கோயிலை வடலூர் மடத்திலே நிறுவியிருக்கிறார். அங்கே ஏழு திரைகளை நீக்கி அருட்பெருஞ்சோதியை காட்டுகின்ற கோயிலாக அது திகழ்கின்றது.
ஏழு திரைகளும் நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய மாயா மலங்களை குறிக்கின்றது. இந்த அறிவு மாய அறிவை மாயைகள் மறைத்து கொண்டிருப்பதால் அறிவு பெருங்கருணை விளங்கவில்லை என்பதை அவர் வெட்ட வெளிச்சமாக உலகுக்கு கூறவே அத்திருக்கோயிலை நிர்மாணித்திருக்கின்றார். ஆகவே அறிவே கடவுளாகும். அந்த அறிவு பெருங்கருணையை போற்றி நம்மை நாமே மேம்படுத்தி கொள்வதற்கே அந்த வள்ளல் பெருமானுடைய திருக்கோயில் முக்கியத்துவம் பெறுகின்றது. எத்தனையோ விதவிதமான உயிரினத் தோற்றங்கள் இருந்தபோதும் மனிதனுக்கு மிகவும் சக்தி அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் மனித உடலானது மற்ற விலங்கு உடல்களிலிருந்து மிகவும் முன்னேற்றமான ஒரு பரிணாம வளர்ச்சியின் உற்ற உச்சமாகவே திகழ்கின்றது. இந்த மனித உடலை பயன்படுத்தி மேம்பட்ட ஒரு நிலையை எய்த முடியும் என்பதை வள்ளல் பெருமான் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக இந்த உலகிற்கு எடுத்து காட்டியுள்ளார். அதற்கு பிறகு பல்வேறு மனிதர்களும் அவரை பின்பற்றி அவர் வழியிலே முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனர். அறிவின் உச்சத்தை அடைந்தாலே அதுவே கடவுள் நிலையாகும். ஆகவே எத்தனையோ விதவிதமான உயிரினத் தோற்றங்கள் இருந்தபோதும் கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களிலிருந்து கண்ணுக்குள் அடங்கா உயிரினத் தோற்றங்கள் வரை எத்தனையோ பரிணாமங்கள் பரிணாமங்கள் இங்கே இருக்கின்றன. இவ்வுலகம் மட்டுமில்லாது எத்தனை எத்தனையோ கிரகங்கள், கிரக சஞ்சாரங்கள், அண்ட பகிரண்ட அற்புதங்கள் இருக்கின்றன. இப்பிரபஞ்சத்தின் ஒரு புள்ளிதான் இவ்வுலகம் என்று கொண்டால், இவ்வுலகத்தின் ஒரு ஒரு அங்கமாய் திகழும் ஒவ்வோர் உயிரின பிறப்பின் தேவையும் அவ்வுயிரின் வாழ்வும் இப்பிரபஞ்சத்தின் ஓர் அங்கமே ஆகும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன்.